நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்க்கலாம். சொறி சிரங்கு சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உண்டாகும் சொறி சிரங்குகளுக்கும் புண்களை குணப்படுத்துவதற்கும் பாட்டியின் எளிய வைத்திய முறையை நான் சொல்லியுள்ளேன். குப்பை மேனி இலைச்சாற்றில் உப்பை சேர்த்து கலந்து சொறி சிரங்குகளுக்கு பூசி குணமடையலாம். சீமை அகத்தி இலைச்சாற்றை தேங்காய்ப்பாலில் கலந்து பூச குணமாகும். புங்கன் கொட்டையில் உள்ள நெய்யை பூசினால் சொறி சிரங்குகள் மறைந்து விடும். முடக்கொட்டான் இலையை தைலமாக காய்ச்சி பூசினாலும் குணமாகும். வேப்பிலையை அரைத்து சிரங்குகளுக்கு மேல் கட்டினால் விரைவில் குணமாகும். அரிசி மாவு மூன்று பங்கு, பொடிக்கரி ஒரு பங்கு சேர்த்து கிண்டி காயப்புண்களுக்கு கட்ட குணமாகும். கருவேலம் பட்டையை கஷாயம் வைத்து புண்களை அடிக்கடி கழுவி வருவது புண்களை குணமாக்கும். வேப்பெண்ணெயை புண்கள் மேல் தடவினால் குணமாகும். சுருளைப்பட்டையை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி புண்களுக்கு தடவினால் விரைவில் உலர்ந்துவிடும். பாட்டியின் எளிய வைத்திய முறையை சொறி சிரங்குகளை எப்படி போக்குவது என்பதற்கு நான் சொல்லியுள்ளேன். நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.